ஆ ரைட்.
போட்டோ எடுக்கிற வரையும் கொஞ்சம் நில்லுங்கப்பா, அந்த பிள்ளை சிரிக்குது.
சரிங்க நீங்க.
உள்ள போயிடலாம்.
அங்கேயே நின்னுட்டே இருந்து வந்து சேர்ல. நானும் உன் பிள்ளைக்கு முடிப்பில்ல.
யாரு எந்திரிச்சு போய் போட்டாடுறா? அதை விட்டு போடு மைனே, அங்க நில்லு மைனே. ஆ, உன் செல்லு எப்படி தெளிவா இருக்கா அது மாதிரி எடுத்துடுறேன். ஆ
பூ வச்சுக்கிட்டு மழை இருக்குது, பூவை வச்சுக்கிட்டு நல்லா சோக்கு பண்ணிட்டு அப்புறம்
இல்லம்மா எடுப்பா.
ஏ இலை எங்கே இருக்குது? நீங்க சுத்துறது ஒழுங்கு, நீங்க எல்லா பக்கமும் பின் பண்ணாதீங்க.
தீபா சேர கொண்டு வா, வேகமா கொண்டு வா. பாம்பா அவங்க அக்கா அங்க நொண்டி அடிக்குதே. அவன் எப்படி ஆட்டி கொண்டு வர்றா பாத்தியா?
ஒரு வேப்பங்குழந்தையாவது சென்டர்ல வைக்க வேண்டியதானே?
இந்தா எப்படி தள்ளுங்க தள்ளுங்க, அது எப்படி ஆட்டுறாள் பாத்தியா?
இழுத்து விட்டு வந்துடுவாங்களா பாதி பேர் உட்கார்றதுக்கு பொண்ணு உட்கார்றதுக்கு.
ஆ
அவனை பின் சுத்துங்களேன், ஒரு சுத்து சுத்தி விட்டுட்டு அப்புறமா பின் பண்ணுங்க.
தங்க ஏ தங்க
ரெண்டு பூ சேர்த்து பின் பண்ணுங்க.
கஞ்சப்பலா இருக்கான் பாருங்க. வாங்கினே ஒரு ரெண்டு அட்டை வாங்கி போட்டு வந்தாங்க.
இருங்க இருங்க, சுத்தி ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஏ இந்த இந்த கூப்பிட்டு சொல்லி பேச.
இந்த இடத்துல பின் பண்ணுங்க.
ஏய் அப்புறம் மட்டும் எடுத்துக்கோ.
இங்க ரெண்டு பூ ஜாயிண்ட் ஆயிடுச்சுல, அவனை குத்தணும். நீ என்ன குத்தாதீங்க, என்ன சுத்திட்டு குத்துங்க. ஒரு ஒரு சுத்து சுத்திட்டு குத்துங்க. அப்புறம் ஊசி பத்தலன்னு சொல்லி அப்புறம் நீங்க விட்டுறாதீங்க. நீங்க வாட்டில உள்ள சுத்திட்டே
இருக்கிற விஷயம் உருவங்க உங்க தலையில இருக்கிறதா? மயனும் கல்யாணம் பண்ணணும் உருவங்களா?
ஒரு சுத்த சுத்துங்க. போதும்டா போதும்டா,
அன்னைக்கு போய் சுத்துறா பாத்துட்டு இருக்கல.
கட் பண்ணுடா.
ஆனா அவங்க சாப்பிட்டும்டா. இருடா நான் பேசிக்கிறேம்மா. பாய். அப்புறம் இருக்கா பாட்டா இருக்கா வர்றேன்.
வந்தாலும் வரட்டு, கணக்கு பண்ணிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏய் என்ன செய்ய விடுறான்? நீ என்ன கத்துறவன்?
நீ அதான்
நீ கத்துறது அக்கா பயந்துருச்சுடா. ஏன்டா
அப்படியே போட்டோ எடுக்க சாக்கலாம்.
அத்தை மாமி வண்டிய கொண்டு வந்துச்சு ஐயா.
லேசா மல்லிகைப்பூ வச்சு
போதும் போதும்.
போதும், இதுதான் அளவு.
பணம் இது இருங்க வாரேன், சென்டர்ல
நீங்க தான் ஒட்டு முடி வச்சுட்டு இன்னைக்கு தான் வச்சு அலங்காரம் பண்ண போறேன். இல்ல, இது ஒரிஜினல் முடிதே, ஒட்டு முடி இல்ல. ஒட்டு முடி ஒட்டு முடியதே வச்சா நான் கேக்குறேன்.
ஒட்டு முடியெல்லாம் வைக்கல.
இன்னைக்கு
ஒட்டு முடியெல்லாம் வேணாம், ஒரிஜினல்.
ஒரு கடம்பு இருந்தா அந்த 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 போட முடிஞ்சு கீழே தொங்க விடு.
தம்பி இங்க வாங்கிட்டு வா.
சுத்திதானே விடுங்க அதையும்.
இங்க ரெண்டு பேருக்கு வைங்க. தண்ணி இருக்கா இல்லையா?
கடையில
போ, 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 போ.
அவளை சீக்கிரம் பண்ணுங்க. அது இந்த ஊக்கெல்லாம் வச்சிருக்கிறாங்க என் மாருமா கரையில என்ன பண்ணி வச்சிருக்காங்க தெரியலையா?
நல்லா இருக்குதா? ஊசி மாதிரி இருக்குது. பேர் என்னம்மா?
தனபாக்கி.
பணம் பாக்கியமா? சரி.
ஏன் பொண்ணை பொண்ணை கூட்டி
ஆ, பொண்ணுக்கு பூ வைக்கணும். இந்தா. சொல்லு.
பூ வைக்கிறியா?
ஆ ஓய், ஐயோ கொட்டுதுடா.
மாமனாரே போடுவேவா? இல்லாட்டி ஒரு சரத்து தூக்கிட்டு வாங்க.
ஏடா பிறக்கிறாரு?
ஏன்னா இப்பதான் வருது.
அவ்வளவுதானா?
அவ்வளவுதான்.
வேற நூல் இருந்தா கொடுங்க.
வேற ஊசிதாம்மா.
பச்சை நூல் இருக்கா?
ஐயா மருமகன் நூலு.
தள்ளுறங்கிட்டு வாடா. வழியை மறிச்சுக்கிட்டு வேர்க்கிற அந்த பேனை போட்டு விடுங்களா?
எனக்கு என்னடா தெரியும் அங்க இருக்கிறது.
வேண்டாம், ஓடாது.
பேனை போட்டு ஓடாதா?
இங்க எடுத்துருமா மாமா, இந்த எடுத்துருமா ஊசி மாமா.
ரிமோட் வேணா இருக்குங்களா?
அப்படியே
அப்ப மேலே ஏறி உட்காந்து சுத்தி சொல்றேன், எந்திரியா. மேலே ஏறி உட்காந்து சுத்திக்கிட்டே இருடா.
நீங்க வேணா சுத்திங்க.
இந்த கோயில மஞ்சள் கழட்டி போட்டு நேற்று அன்னைக்கு நான் புதன்கிழமை வாங்கிட்டு வந்த பூ மட்டும் அந்த ஐம்பது பூ இருக்கு.
செடியே
பார்த்துட்டு போறோம் நாங்க. அப்புறம் எந்த பொண்ணை போய் பார்க்கறது அப்புறம்? ஆமா, பொண்ணை பக்கத்துல அங்கேருந்து நானும் வேலையை லீவ் விட்டு வந்திருக்கேன். அந்த கண்ணு இப்படிலாம் பறிச்சு பணம் வெளிச்சத்தை தெரியலைங்கிற.
அதை நீ இருங்க.
ஆயா, இது என்ன இந்த வளையல் வாங்கிட்டு வந்துருக்காயா?
ம்
எங்க அந்த வளையல்?
கல்யாண வலையை நாத்தனாங்க அப்புறம் தானே போடுவாங்க.
சரி,
நிச்சயம் முடிஞ்ச பின்னாடி தான் போடுவாங்க.
போடு, அதுலயே போடு. காட்டாது என்ன போடுங்க.
போதுங்களாடா? இல்லை இன்னொரு ரோல் போடுவோம்.
கனகாம்பரம் தெரியாது.
இல்லை ஏக்கா, அது பிடிக்கும். கொஞ்சம் தெரியணும்ல, அப்புறம் எது கொஞ்சம் வைக்கிறது?
ஏன் ஒரிஜினல் முடியல இல்லையா பொண்ணுக்கு?
ஒரிஜினல் முடிவே இது.
ஒரிஜினல் முடி தானே அது?
அடுத்த வாரம் வாங்கி. இதுக்குமே ஒட்டு மணி வேற வைக்கணுமா?
இல்ல இல்ல, ஒரிஜினல் முடி தான் எங்களுக்கா வேணும்.
ஒரிஜினல் முடி வேணும்னா நான் வளர்ப்பேன்.
இங்கே வளர்த்துருக்கிறது இல்லையா?
கட்டிட்டு போய் வளர்த்துக்குங்க.
வரும்போதே வளர்த்துட்டு வர்றது இல்லையா?
இங்க வீட்டுல இருக்கும்போது கொஞ்சம் வளர்த்தாச்சு, நான் வீட்டுக்கார வீட்டுக்கு போனேன்னா கொஞ்சம்
இப்போ தாண்டா உரம்லாம் போடுறோம்.
மாமனார் பையன் என்ன வாங்கி கொடுத்தானே வளர்த்த முடியும்.
என்ன வாங்குறதா இங்க மடமதுரில்?
வடமதுரையில் முதுகலாரில் என்ன வாங்கி கொடுத்தா வளர்ந்து.
ஆ, ஆட்டோட்டு வந்தானே, கல்யாணம் முடிச்சு வந்தானே ரெண்டு பேரும் சக்கில் தலைக்கு தைக்கிறதுக்கு. சோறு இல்ல இல்ல இல்ல, விழுந்துட போறா.
தெரியுதா முன்னுக்கு?
என்னண்ணா, நான் சாப்பிட்டேன் முதல்ல. அங்கதான் மேற்கொண்டு சொல்லு, சோறு வாங்கிட்டு வரேன்.
அப்படி வைக்க கூடாது.
சாம்பார் ரசம்.
அவ்வளவுதான், இதுதான் இது அதிகம்.
இப்போ ஒரு சிவா பையன் ஒரு பெட்டி கொண்டு வந்தானே.
அங்க இருந்தது.
எங்க?
மேற்க அந்த துணி வேட்டி துணி போட்டு
இங்க தள்ளிக்கிங்க, தள்ளிக்கிங்க. ஏற்றி கொடுங்கம்மா. இதை கொண்டு இங்கே எங்க இங்கே கொண்டு வச்சுக்கிறீங்க?
இழுத்து விடுங்க.
என்னம்மா ஆச்சு?
ஆ, ஆ, இந்த அவ்வளவுதான்.
பாப்பா முடிஞ்சாப்பா வெளியே வாங்கிருக்க மாட்டேன் பாப்பா.
அவ்வளவுதான், இருங்க.
என்னமா அறுபது ரூபா எழுபது ரூபா வருஷமா வச்சுட்டு இருக்கிறியா? தூத்து அவ்வளோ அப்புறம் எப்படி சாப்பிட்றது? பசியை கணக்கா பசிக்குது, பசிக்குது எனக்கு.
நீங்க எல்லாரும் சாப்பிட்டுக்கணும்ல.
இப்போ ஒன்று பக்கம் சாப்பிடணும் தம்பி. அது போட பிடிச்சி போய் கொஞ்சம் ஆள் இவரும் ஜோடிக்கிறாரா?
சூப்பரா தெளிவா தெரியுது.
நாத்தனாருமா? நாத்தனா போய் கூட்டியாங்க போங்க.
நாத்தனா வெளியே போயிருச்சு.
அப்புறமா சாமி பொறுமையா சாமி. வா வாங்க
இல்லை, அவங்க வர்றாத, நான் ஒன்றும் இல்லை.
வாங்க வாங்க வா வா சார் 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 ஆள் வரணும். ஏய், நீ கூட்டியாமா வா சாமி. கூட்டியா கூட்டியா கூட்டியா.
சாப்பிடாத கலர் வைங்க.
ஏ கூட்டியா வரியா? பாப்பா வரியா?
நாத்தனா தான் இருக்கணும் கூட.
ஆ
போங்க போங்க.
வந்து யாருமே காணோம்ட்டு வந்துட்டேன். நான் என் வீட்டுல உட்கார்றேன்.
அப்போ ஏஜி வச்சு கூட கொட்டியா இருப்பான். மாமே வந்து ஐயாயிரத்தி ஒரு பூராமே கம்மியாக கொஞ்சம் அங்கே பாயில விட்டுருக்கீங்க. ஆ ஓட்டாரு. ஆ அன்னைக்கு ஒரு கோல்ச்சாளுக்கு அப்படியே உட்காந்தா. ஆ போட்டுருங்க. அப்படி கூப்பிட்டு வந்தாங்க. பாப்பா மாவு விட்டேன்.
தம்பி வெளியில் போடா, கொஞ்சம் கூட்டம் வராமல் இருக்கட்டும், போடா. இங்கிட்டு வா.
இது எங்கயா? அதான் அந்த பாப்பா அங்க இருக்க கூப்பிட கேட்க முடியுதா? ஒரு கூட இருந்தா கூட இருந்தா கூட.
ஒரு ஏழாள் பிடிச்சி வாங்கம்மா, தொட்டு வாங்கம்மா. இந்தாம்மா கொண்டு
இந்தாண்ணா.
ஐயா வாங்க. ஒரு ஏழாள் ஏழு ஏழாள் வா, ஏழாள் வா,
எல்லாரும் எத்தனை ஆள் இருக்காங்க பாருங்க.
ஏழாள் வா, ஏழாள் வா, சுத்தி வா, சுத்தி வா. போ அப்படி போ, அந்த பக்கம் ஆனந்து உள்ள வரணும். அப்படி ஏழாள் முடிங்க, அப்படி ஏழு மணி போ, ஏழு மணி ஏழாள் முடி போ.
இங்கிட்டு பாதி பேர் வாங்க, பார்த்து வாங்க.
இங்க அப்படி அப்படி அம்மா கும்மா அலமா நீங்க, அம்மா அலமா கும்பல் அள்ளுங்கம்மா, நிறைய அள்ளுங்கம்மா,
இங்கிட்டு பாதி பேர் வாங்க. அள்ளுங்க, முழுசா அள்ளுங்க, நிறைய
இங்கிட்டு போங்க, நீங்க இங்கிட்டு போங்க.
நிறைய அள்ளுமா.
அள்ளுங்க. தொடுங்க, நீங்களும் தொடுங்கம்மா.
அப்படி சொல்லுங்கம்மா. அப்படியே கொண்டு வாங்கம்மா, அப்படியே கொண்டு வாங்கம்மா, நேராக கொண்டு போ, போ அப்படியே
அப்படியே லைட்டா காலில் தட்டி
அப்படியே உள்ள கொண்டு கொட்டி வைங்க. அந்த கூடை அவங்க கொண்டு வாங்க.
கொட்டு கொட்டு அங்கன.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே இப்போ மாதிரி அள்ளுங்க பாப்போம். அப்படி இப்போ மாதிரி அள்ளுங்க.
பாப்பா இப்ப எடுத்துக்கிறாத.
மோதிக்காதம்மா, மோதிக்காத, மோதிக்காத.
மேல கால்ல நெல்ல தள்ளுங்க கொஞ்சம்.
இருங்க இருங்க, அவங்களாம் வரட்டும்.
தொட்டு தொட்டுடுங்க, தொட்டுடுங்க, தொட்டு விடுங்க. அப்படியே போங்க.
கால்ல கொஞ்சம் நெல்ல தள்ளுங்க.
ஆ, இருந்து போங்க. அது ஒரு கூடு வாங்கி நல்லா இருந்திருக்கும். கொட்டிக்கிட்டு விடு, அள்ளிக்கலாம். ஏன் தரக்கு அள்ளி போங்க. சரி, ஆயிட்டு மூணு மாத்திரா போச்சா? சரி, போட்டு போட்டு.
ஓய் பூசாரி அதிகமா சொல்லுவாரு. அவர் மூணுங்கிறாரு, ஒரு ஏழுங்கிறாரு.
ஆ போங்க.
கால்ல நல்லா தள்ளுங்க.
நீ நேரப்பா, நீ வண்டி விடலாம். அளப்பா, நீ அளப்பா, நீ அளப்பா.
இங்க வாழ என்ன
இந்த ஒரு பொம்பளை வைக்காமா அந்த கூரை குடும்பம்.
என்ன
இப்படி எண்ணிக்க.
மருமையனை பேசாம இருங்க.
அஞ்சு ஆறு ஏழு போடுறா. போடுறா. என்னைக்கு பார்க்கலாமா? என்றா இருக்கு. அப்படி என்றா, டக்குன்னு என்றா, என்றா. எப்படி கவனம் என்ன? அது என்றா, கவனம் என்றா, என்றா, என்றா. கிளம்பி போட்டா ஒன்றும் பதினாறு போடாங்க. நீ அள்ளி போங்க, நல்லா நல்லா இருங்க. நீங்க அள்ளிங்க, அப்படியே அள்ளிங்கம்மா.
வருவேன் வருவேன்.
எண்ணும் பதினாறு பொண்ணும் பதினாறு போட ஒரு மாதிரி உள்ள போச்சு. உள்ள இருக்கிறவா உள்ள இருக்கிற பொண்ணுங்க பாரு, இல்ல எத்தனை பாரு, அப்புறம் பொண்ணுங்க.
எண்பத்தி ஒன்பது ஐம்பத்தி நாலு அறுபத்தி மூணு.
இந்தாண்ணா காணிக்கிறாங்க. இந்தாப்பா பாரு.
நீ பக்கத்துல தானே நிக்கிற, சொல்ல மாட்டியா? ஏன் உன்னை பக்கத்துல தானே நிக்க வச்சிருக்கான், ஏன் பண்றீங்க?
மாலையை கழட்ட வேணுமா? அண்ணே.
பாப்பா என்ன அளந்தவங்க போங்க, அளந்தவங்களாம் போங்க.
கேமரா வச்சிருக்கீங்க, பாத்துக்கங்க, பத்திரம்.
இல்ல இல்ல, அது அது அது
ஏழு பேர் இப்ப எத்தனை பேர் கிளம்புங்க?
ஏழு பேருமே
இந்தாங்க இருக்காங்க.
ஏழு பேர் ஏழு பேருமே
அப்படியே நீ எடுத்துங்க போங்க.
கொடுத்துட்டு வாமா, கொடுத்துட்டு வாமா, நீ
நாங்க ஊத்துவாமா.
கூட வர சொல்லு, நாத்தனார கூட வர சொல்லு. கொடுத்துட்டு வாமான்னா அது என்ன? இல்ல செல்வா, ஓ செல்வாங்க.
வாங்க, நான் சொல்றேன், வாங்க, சொல்றேன், வாங்க.
வேலை முந்தாங்கிய கொஞ்சம் விதமாக.
வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வெளியே நில்லுங்க, போங்க. அப்படியே கொண்டு போய் மடிச்சு மடிச்சுக்க. அதை கொண்டு அப்பா அம்மா
அப்பா ஐயா அவர் செல்வாங்க.
உள்ள நில்லு.
அம்மா இருந்தாலும் வாங்க சொல்லியா?
அப்பா அம்மா கூட. அப்படியே வீட்டுக்கு வாங்க. அப்படியே இருந்தது. அதான் அம்மா சாம்பா கொடுக்குற வார்த்தை நமக்கு. அப்படியே அதை வச்சு அப்படியே ரெண்டு வச்சுக்க எது குங்குமம் கொடுத்துரு. வர முடிஞ்சு பையன் மேலே வச்சு கொடு. ஆ, அப்படியே வச்சு அதை வச்சு மொத்தமாக வச்சு கொடு, மேலே வச்சு கொடு, சேவை வச்சு. ஆ, அப்படியே ரெண்டு கையில் வைக்கமாக கொடுத்துரு. அப்படி. ஆ, அவ்வளோதான்ப்பா. எடுத்து வச்சுக்கோங்க போனி.
ஆ ஆ விடியா விடியா, எந்திரி எந்திரி.
ஆ, தொட்டு கும்பிட்டுக்க. ஆ, போதும், எந்திரி.
பேனா இல்லைங்களா? பேனா எடுத்துக்கிட்டே இருக்கிறா.
ஐயா பேனா கேட்குறான், பேனா கொடுத்துக்கலாம்ப்பா.
பேடாவெல்லாம் அங்கிட்டு இருக்கிறவன்ட்ட பாருங்க.
பேனா கிட்ட யாரும் பள்ளிக்கூடம் போலையா?
லெட்டு இருக்காயா?
அப்படியே ஐயா, ஆ அப்படியே ஐயா, பீரோல ஐயா, அப்புறம் அப்படியே பீரோல ஐயா.
லெட்டு ஏன் லெட்டு எழுதுற லெட்டு இல்லையா?
தேங்காய் தட்டுப்பா.
மாப்பிள்ள நீ தண்ணி வைக்கலையா?